எஸ் மாஸ்டர்ஸ், மாஸ்டர்ஸ் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை நான் தெரிவித்துக்கொண்டு, பிதாமகா பத்திரிஜிக்கும் என்னுடைய வணக்கத்தை நன்றியும் தெரிவித்துக்கொண்டு, எல்லாம் வல்ல அந்த இறைவனுக்கும் என்னுடைய வணக்கத்தை நன்றியும் தெரிவித்துக்கொண்டு, இன்றைக்கி சிவப்பிரகாசத்தில் அடுத்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, சத்திய நிபாதத்தினுடைய வகைகள் பற்றி சொல்கிறாங்க. ஸோ சத்திய நிபாதம்னா என்ன அப்படிங்கிறது போன ஆடியோவில் நம்ம வந்து பார்த்தோம். சத்திய நிபாதம் வந்து உண்டாவதற்கு ரெண்டு விஷயங்கள் வந்து நம்மள்கிட்ட வந்து இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. ஒன்று, மல பரிபாகம் அடையணும். ரெண்டாவது, அந்த நம்ம வந்து இருவினை ஒப்பு அப்படிங்கிற அந்த ரெண்டு விஷயம் வந்து நம்மள்கிட்ட நடந்தால்தான் நமக்கு இந்த சத்தியநிபாதம் அப்படிங்கிறது நமக்குள் நடக்கும் அப்படிங்கிறத சொன்னாங்க இல்லையா? அப்போ இந்த சத்தியநிபாதத்தினுடைய வகைகள் என்ன அப்படின்னு நீங்கள் இந்த பாட்டில் சொல்ல போகிறாங்க. ஸோ அதற்கான பாடல் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, நாடிய சத்தி நிபாதம் நாலு பாதம் நண்ணும் வகை எண்ணறிய ஞான பாதம் கூடும் அவர் தமக்கு உணர்வாய் நின்ற ஞான கூத்தன் ஒரு மூர்த்தி கொடு குறுகி மோக நீடிய கேவல சகலம் நிகழாவாறு நிறுத்தி மலமறுக்கும் அது நிலையார் சுத்தம் கேடில் புகழ் தரும் சரியை கிரியா யோக கேண்மையரேல் இவை உணர்த்த கிளக்கும் நூலே அப்படின்னு அதற்கான பாடல் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது, முதல்ல சத்திய நிபாதத்தை பற்றி நம்ம என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாம். அதாவது இறைவனது துரோதான சக்தி மாயையையும் கண்மத்தையும் கூட்டி உயிரை பிணித்துள்ள ஆணவ மலத்தின் சக்தி சிறிது சிறிதாக தேயும்படி செய்யும். இதை நம்ம முதல்ல பார்த்தோம் இல்லையா? இறைவனுடைய அந்த துரோதான சக்தி தான் நான் அந்த உயிர்களிடத்து மாயையும் கண்மத்தையும் கூட்டி, கண்மங்கும்போது நமக்குடைய கர்ம வினை, அந்த வினை மாயையும் கண்மத்தையும் கூட்டி அந்த உயிரை பிணித்துள்ள அந்த ஆணவ மலத்தினுடைய சக்தி சிறிது சிறிதாக தேயும்படி செய்து. எது? இறைவனுடைய அந்த துரோதான சக்தி. அதுதான் அந்த உயிர்களிடத்து இந்த மாயை கண்மத்தை நமக்கு கூட்டி உயிரை பிணித்திருக்கக்கூடிய இந்த ஆணவ மலத்தினுடைய சக்தியை கொஞ்சம் கொஞ்சமாக தேயும்படி செய்து. ஆணவத்தின் சக்தி மெலிய மெலிய அதற்கு ஏற்றவாறு அதன் மறைப்பு நீங்கி, அப்போ நம்ம ஆணவத்தினுடைய சக்தி இந்த உயிர்களிடத்தில் மெலிய மெலிய அதுக்கு ஏற்ற மாதிரி அதனுடைய அந்த துரோதான சக்தி மறைப்பு இருக்கு இல்லையா, அது நீங்கி உயிரின் அறிவு விளங்கி வரும். அப்போ அறிவு விளங்க விளங்க இதுகாரும் அவ்வறிவில் மறைந்து நின்று மும்மலங்களை செயல்படுத்தி அவ்வுயிரை மாயா காரியங்களாகிய உலக பொருட்களின் மீது பற்றுக்கொள்ளும்படி செய்த அத்திரோதான சக்தியே அத்தன்மை மாறி அருள் சக்தியாய் உயிரினிடத்தில் சிறிது சிறிதாய் பதியும். அப்போ இங்கே என்ன சொல்கிறாங்க? நம்ம அந்த உயிர்களிடத்தில் உள்ள இந்த ஆணவத்தினுடைய சக்தி மெலிய மெலிய அதுக்கு ஏற்ற மாதிரி இந்த துரோதான சக்திங்கிற அந்த மறைப்பு இருக்குல்ல, அது நீங்கி இந்த உயிரினுடைய அறிவு வந்து விளங்கி வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த உயிரினுடைய அறிவு விளங்க விளங்க என்ன நடக்குது? இதுகாரும் அந்த அவ்வறிவில் மறைந்து நின்று இவ்வளோ காலம் என்ன நடந்தது? இதே அந்த உயிர்களுடைய அறிவில் மறைந்து நின்று அந்த துரோதான சக்தி இந்த மும்மலத்தையும் செயல்படுத்தி, அதாவது ஆணவம் கண்மம் மாயிங்கிற மும்மலத்தையும் செயல்படுத்தி அந்த உயிரை மாயா காரியங்களாகிய உலக பொருட்களின் மீது பற்று கொள்ளும்படி செய்து செல்ல அந்த துரோதான சக்தியே இப்போ அந்த தன்மை மாறி அருள் சக்தியாய் அந்த உயிரிடத்தில் சிறிது சிறிதாய் பதியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இங்கே எப்போ வந்து அந்த உயிரினுடைய அந்த ஆணவ மலம் அல்லது ஆணவத்தினுடைய சக்தி மெலியுதோ, மெலிய மெலிய அந்த மறைப்பு வந்து நீங்க ஆரம்பிக்கும். நீங்க ஆரம்பிச்சோன்னே என்ன ஆகும்? அந்த உயிரினுடைய அறிவு விளங்க ஆரம்பிக்குது. அப்போ இத்தனை நாள் இந்த அறிவில் வந்து அந்த துரோதான சக்தி வந்து அங்கே வந்து அறிவை மறந்து இருந்தனால தான் இந்த மும்மலங்களையும் செயல்படுத்தி அந்த உயிரை எல்லா போகங்கள்லையும் அதை பற்றுக்கொள்ளும்படி செய்து அது வந்து அந்த இதை வந்து நுகரும்படி செஞ்சிச்சு இல்லையா? ஆனால் இப்போ எப்போ அந்த ஆணவத்தினுடைய சக்தி குறையுதோ, குறைய குறைய அந்த துரோதான சக்தி அருள் சக்தியாக மாறி அந்த உயிரிடத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக பதிய ஆரம்பிக்கும். அருள் சக்தி பதிய பதிய அவ்வுயிர் உலக மயக்கம் நீங்கி மாயா காரியங்களின் இழிவையும் பிறவி துன்பத்தையும் உணரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நமக்குள்ள அந்த அருள் சக்தி வர வர பதிய பதிய என்ன ஆகும்? இந்த உயிரானது இந்த உலக மயக்கத்திலேருந்து நீங்குங்கிறாங்க. அந்த உலக மயக்கம் நீங்கி மாயா காரியங்களுடைய அந்த இழிவையும், நம்ம மாயையில் போய் சிக்கியிருக்கோமே, அந்த மாயா காரியங்களுடைய இழிவை அப்போ தான் உணரத் தொடங்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த பிறவி துன்பத்தையும் அது உணரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுவரை நம்ம வந்து அந்த உணர்தல் இல்லாமல், அந்த அறிவு இல்லாமல், அந்த அறியாமையினால தான் நாம் இந்த மயக்கத்தில் இருக்கோம். ஆனால் எப்போ இறைவனுடைய அந்த அருள் சக்தி நமக்கு கிடைக்கோ, அப்போ அந்த அருள் சக்தி உயிரிடத்தில் பதிய பதிய அந்த உயிர்களுக்கு அந்த உணர்தல் வருது. என்ன? இந்த உலக மயக்கத்திலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நீங்க ஆரம்பிக்கி, மாயா காரியங்களுடைய இழிவை பற்றி அதை உணர ஆரம்பிக்கி, பிறவி துன்பத்தையும் அது வந்து உணர ஆரம்பிக்கி. அங்கனம் உணர உணர அவற்றினின்றும் நீங்குதற்கு உரிய முயற்சியில் மனம் செல்லும். அப்போ இப்போ புரிய ஆரம்பிக்கி அதுக்கு, ஐயோ சே இதெல்லாம் வெறும் மாய அப்படிங்கிறது அதுக்கு தெரியுது. ஐயோ நம்மெல்லாம் இப்படி வந்து துன்பம், நம்ம வந்து தீவினைகளை நம்ம பண்ணிகிட்டே இருந்தோன்னா இந்த பிறவி துன்பத்துலேருந்து நம்மளால் வெளியே வர முடியாது அப்படிங்கிற அந்த உணர்தல் வருது. உலக மயக்கத்திலேருந்து நீங்கணுங்கிற எண்ணம் வந்த உடனே அதை நீக்குவதற்குரிய முயற்சியில் அந்த மனம் வந்து செல்லும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இது எப்போ சாத்தியப்படுது அப்படின்னா, இறைவனுடைய அருள் சக்தி நமக்குள்ளே வரும்போது தான் நமக்கு அந்த உணர்தல் அப்படிங்கிறது நமக்குள்ளே வருது. ஓகேங்களா மாஸ்டர்ஸ்? அப்போ நமக்கு வந்து இந்த நமக்குள்ள இந்த ஆணவத்தினுடைய சக்தி மெலிய மெலியே தான் அதுக்கு ஏற்றவாறு இந்த திரோதான சக்தியானது அருள் சக்தியாக மாறும். மலப்பரிவாக நமக்குள்ளே நடக்கணும், அந்த ஆணவம் வந்து குறையணும், நமக்கு சக்தி மெலியணும். அப்போ அந்த மலப்பரிவாகம் நடக்கணும், இருவினை ஒப்பு நடக்கணும். அப்போந்தான் அந்த சக்தி நிபாதம், இறைவனுடைய அந்த திருவருள் சக்தியானது நமக்குள்ளே வந்து அந்த உயிரினிடத்தில் ஒரு உணர்தலை உண்டாக்குது. இதெல்லாம் வெறும் மாயை, இந்த உலகம் இதெல்லாம் மயக்கம், இதுலேருந்து நம்ம நீங்கணும். இப்படியே நம்ம இருந்துகிட்டே இருந்தால் பிறவி துன்பத்திலேருந்து நம்மளால் வெளியே வர முடியாது. மாயா காரியங்களுடைய இழிவையும் அது வந்து உணர ஆரம்பித்து, எப்பா எப்படி இதிலிருந்து நம்ம வெளியே வரணும் அப்படிங்கிற அந்த முயற்சியில் அந்த மனம் வந்து செல்லும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஆணவ மலம் நீங்குவதற்குரிய தகுதியை அடைதற் பொருட்டு அதன் பக்கமாய் நின்று உயிரை மறைத்து வந்த அந்த துரோதான சக்தி அம்மறைப்பு தன்மை நீங்கி அருள் சக்தியாய் உயிரிடத்தில் பதிதலே சக்தி நிபாதம் எனப்படும். அப்போ அந்த ஆணவ மலம் நீங்குவதற்கு உரிய அந்த தகுதியை அடைதல் பொருட்டு அதுக்கு பக்கமாய் நின்ன அந்த உயிரை மறைத்து வந்த துரோதான சக்தியானது அம்மறைப்பு தன்மை நீங்கி அருள் சக்தியாய் உயிரிடத்தில் பதியும். அதுக்கு பேர் தான் சக்தி நிபாதம். ஏன்னா முதல்ல வந்து ஆணவத்தினுடைய சக்தி மெலிய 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 ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நமக்கு குறைய குறையவே இறைவனுடைய அருள், இந்த அருள் சக்தி நம்மள்கிட்ட வர ஆரம்பிச்சிடும். ஆனால் ஆணவமுடம் முற்றிலும் நீங்கணும் இல்லையா? அந்த நீங்குதற்குரிய தகுதியை அடையும் பொருட்டு அதுக்கு பக்கபலமாக நின்று அந்த துரோதான சக்தி என்னாகும், தன்னுடைய மறைப்பை நீக்கி அருள் சக்தியாக உயிரிடத்தில் பதிதலே அது வந்து சக்தி நிபாதம், சக்தி நிபாதம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நிபாதம் என்பதற்கு வீழ்தல் என்பது பொருள். நிபாதம்னா என்ன அப்படின்னா வீழ்றது, ஏதாவது ஒரு கல் வந்து வீழ்ந்தா அப்படி, அந்த மாதிரி வீழ்தல் அப்படி என்பது பொருள். இப்போ ஒரு அவைக்களத்தில் கல் வந்து வீழ்ந்தால், இப்போ ஒரு கூட்டம் இருக்குது, அந்த கூட்டத்தில் பெரிய கல் வந்து விழுந்தால் என்ன ஆகும்? அங்குள்ளோர் எல்லாருமே அதிர்ச்சி அடைந்து அஞ்சி அகழ்வர். ஏதோ ஒன்று டம்முன்னு வந்து கேட்ட உடனே, இப்போ ஒரு பாம்பு அடிச்சுன்னா உடனே அந்த கூட்டம் கலைஞ்சு போயிடும். ஏதோ சத்தம் கேட்குன்னு எல்லாரும் அடித்து பரண்டு ஓடுவாங்கல்ல. அதை மாதிரி ஒரு அவைக்களத்தில் கல் வந்து வீழ்ந்தால் அங்குள்ளோர் அதிர்ச்சி அடைந்து அஞ்சி அகழ்வர். அதுபோல அருள் சக்தி பதியுமானால் உலக சூழலில் நின்ற அந்த உயிருக்கு அதிர்ச்சி உண்டாகி உலக மயக்கத்திலிருந்து நீங்க முயலும். அப்போ பாருங்க, எப்போ அந்த அருள் சக்தி உயிருக்கு கிடைக்கோ பதியுதோ அப்போ என்ன நடக்குது அங்கே? இந்த உலக சூழல்லே இதுவரை நின்றுருக்கு இல்லையா, அப்படிப்பட்ட உயிருக்கு ஒரு அதிர்ச்சி உண்டாகுது, ஒரு ஷாக் மாதிரி வருது. ஒரு அதிர்ச்சி உண்டாகி அந்த உலக மயக்கத்திலிருந்து அது நீங்குவதற்கு முயலும் அப்படின்னு சொல்றாங்க. இக்கருத்து பற்றியே சக்தி வீழ்தல் என பொருள்படும். அதனால தான் இந்த சக்தி நிபாதத்தை சக்தி வீழ்தல் அப்படின்னு அவங்க இங்கே குறிப்பிட்டிருக்காங்க. அப்போ அந்த சக்தி நிபாதம் அப்படிங்கிறது அவ்வவ் உயிர்களிடத்தில் பல்வேறு வகையாக நிகழுமாயினும் அது பொதுவாக 4 வகையாக இங்கே கூறப்படுது. இப்போ எல்லாருக்கும் ஒரே மாதிரி இறைவனுடைய அருள் சக்தி நமக்கு வந்து பதியுமா அப்படின்னா சேமாக இருக்காது. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விதமான ஒரு அளவில் நமக்கு அந்த ஆணவம் இருக்குது இல்லையா? அந்த ஆணவத்தினுடைய சக்தி வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அந்த ரேஞ்சில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த அந்த அளவு வந்து வித்தியாசப்படுது. அதே அப்போ அதுக்கேற்ற மாதிரி தான் சக்தி நிபாதமும் உயிர்களிடத்தில் பல்வேறு வகையாக நிகழும், பல ஒரே அளவாக இருக்காது. ஆனாலும் காமனாக இங்கே என்ன சொல்கிறாங்க, 4 வகையாக அதை வந்து பிரிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சக்தி நிபாதத்தை 4 வகையாக பிரிக்கலாம். அவை மந்ததரம், மந்தம், தீவிரம், தீவிரதரம் என்பன. அப்போ அந்த சக்தி நிபாதத்தை 4ஆக பிரித்து என்ன சொல்கிறாங்க, மந்ததரம், மந்தம், தீவிரம், தீவிரதரம் அப்படின்னு 4ஆக பிரிக்காங்க. அப்போ மந்ததரம் அப்படின்னா என்ன அர்த்தம்? மிக மெல்ல நிகழ்தல் அப்படின்னு அர்த்தம். அப்போ இறைவனுடைய அந்த திருவருள் வந்து நமக்கு ரொம்ப மெதுவாக நடக்கும். ஏன் அப்படி மெதுவாக நடக்கு? நமக்கு எந்த அளவுக்கு ஆணவ மலம் தேஞ்சிருக்கோ அந்த அளவுக்கு தான் நமக்குள்ள திருவருள் அந்த அந்த சக்தி நிபாதம் நமக்குள்ளே நடக்கும். அது மிக மெல்ல நடந்தால் அதுக்கு பேர் மந்ததரம் அப்படின்னு பேர். மந்தம் அப்படின்னா என்ன? அதாவது மந்ததரம் அப்படின்னா மிக மெல்ல நிகழ்தல், ரொம்ப ஸ்லோவாக நடக்குது. மந்தம் அப்படின்னா மெல்ல நிகழ்தல் அப்படின்னு அர்த்தம். தீவிரம் அப்படின்னா விரைய நிகழ்தல்னு அர்த்தம், ஸ்பீடாக இது. தீவிரதரம் அப்படின்னா மிக விரைய நிகழ்தல், ரொம்ப ஸ்பீடாக அங்கே நடக்குது அப்படின்னு 4 வகையாக இந்த சக்தி நிபாதம் இந்தந்த உயிர்களிடத்தில் அது வந்து நிகழும். இது வந்து எதை அடிப்படையாக வச்சு இந்த சக்தி நிபாதம் உயிர்களிடத்தில் பல்வேறு வகையாக நிகழுது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ஆணவ மலத்தினுடைய சக்தி தேயுது இல்லையா, அதனுடைய அளவை பொறுத்தும், ரெண்டாவது அந்த இருவினை ஒப்பு, அந்த 2 விஷயத்தையும் பொறுத்து தான் இந்த சக்தி நிபாதம் நடக்குது அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க. ஸோ மந்ததரம் முதலிய நால்வகை சக்தி நிபாதத்தால், இப்போ நம்ம பார்த்தோம் இல்லையா, மந்ததரம், மந்தம், தீவிரம், தீவிரதரம் என்பன. அப்போ மிக மெல்ல நிகழ்தல், மெல்ல நிகழ்தல், விரைய நிகழ்தல், மிக விரைய நிகழ்தல் என இவற்றை சொல்லலாம். மந்ததரம் முதலிய நால்வகை சக்தி நிபாதத்தால் முறையே சரியை, கிரியை, யோகம், ஞானம் ஆகியவற்றை உயிர்கள் மேற்கொள்ளும். அப்போ எந்த அளவுக்கு நமக்குள்ள அந்த சக்தி நிபாதம் வந்து நடக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி தான் இந்த சரியை, கிரியை, யோகம், ஞானம் ஆகியவற்றை அந்த உயிர்கள் மேற்கொள்ளும் அப்படின்னு சொல்லி நமக்கு வந்து இதை எடுத்து சொல்கிறாங்க மாஸ்டர்ஸ். அடுத்தது என்ன சொல்கிறாங்க இதை பற்றி அப்படின்னா, என்ன சொல்கிறாங்க, அதாவது சத்திநிபாதம் என்பது 4 வகைப்படும். அவை மந்ததரம், மந்தம், தீவிரம், தீவிரதரம். மிக தீவிரமான நான்காம் சக்தி நிபாதம் நன்னியவர்களுக்கு உயிருக்கு உயிராய் நின்ற அந்த ஞான கூத்த பெருமான் வடிவம் கொண்டு, அந்த ஞான கூத்த பெருமான் வடிவம் கொண்டு எழுந்தருளுவான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இப்போ 4 வகை பார்த்தோம் இல்லையா சக்தி நிபாதம், மந்ததரம், மந்தம், தீவிரம், தீவிரதரம் அப்படின்னு 4 பார்த்தோம். அப்போ அந்த தீவிரதரம், அதாவது மிக தீவிரமான அந்த சக்தி நிபாதம் நடக்கும் இல்லையா, அதாவது தீவிரதரம் அப்படின்னு நம்ம சொல்கிறோமே, தீவிரதரம்னா மிக விரைவாக வந்து சக்தி நிபாதம் நடக்கக்கூடிய அந்த ஆன்மாக்களுக்கு இறைவன் என்ன பண்ணுவாராம், உயிருக்கு உயிராய் நின்ற அந்த ஞான கூத்த பெருமான் வடிவம் கொண்டு எழுந்தருளுவான். மறைப்பை உண்டாக்கும் கேவல அவத்தையையும் மாறுபாடுகளை உண்டாக்கும் சகல அவத்தையையும் நிகழா வண்ணம் தன் அருளிலே நிறுத்தி அவர்களின் மலத்தை போக்குவான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ டோட்டலாக அந்த மலம், ஆணவ மலம் நீங்கணும் இல்லையா, அதுக்காக தீவிரமாக மிக தீவிரமான சத்திய நிபாதம் யார் யாருக்கெல்லாம் அந்த இது ஆன்மாக்களுக்கு இருக்கோ, வந்திருக்கோ அல்லது வந்து கிடைச்சிருக்கோ அவங்களுக்கு அந்த இறைவன் என்ன பண்ணுவாராம், வடிவம் கொண்டு எழுந்தருளி அந்த மறைப்பை உண்டாக்கக்கூடிய கேவல அவத்தையும், கேவல அவத்தைன்னா இந்த அறியாமை அல்லது ஆணவ மலம், அதுதான் கேவல அவத்தை. இப்போ மறைப்பை உண்டாக்கக்கூடிய கேவல அவஸ்தையையும் இந்த மாறுபாடுகளை உண்டாக்கக்கூடிய சகல அவஸ்தையும் நிகழாத வண்ணம் தன்னுடைய அருளிலே நிறுத்தி அவர்களுடைய மலத்தை போக்குவான். இதுக்கு பேர் என்ன அப்படின்னா, இது வந்து நிலை பெற்ற சுத்த அவத்தை எனப்படும். இதுக்கு பேர் சுத்த அவத்தை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏன்னா இறைவன் வந்து யாருக்கு மிக தீவிரமாக அந்த சக்தி நிபாதம் வந்து எந்த ஆன்மாக்கள் பெறுதோ அந்த ஆன்மாக்களுக்கு அந்த இறைவன் என்ன பண்ணுவார் அப்படின்னா வடிவம் கொண்டு வந்து எழுந்தருளி அவங்களுக்கு என்ன பண்ணுவார், அவங்களுடைய அந்த கேவல அவத்தை, இதெல்லாம் முன்னாடியே நம்ம பார்த்துருக்கோம் ஆடியோவில், கேவல அவத்தை சகல அவத்தை இதெல்லாம் நீக்கிட்டு அவர் வந்து அருள் புரிவார். தன்னுடைய அருளிலே நிறுத்தி அவர்களுடைய மலத்தை அவர் முழுவதும் போக்குவார் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு பேர் சுத்த அவத்தை. இந்த நிலை யாருக்கு வாய்க்கும் என கேட்பின் புகழ்மிக்க சரியை கிரியா யோகங்களை முறையே கடைபிடித்தவர்களுக்கு எண்ணுதற்கரிய அந்த சுத்தம் உணர்த்தப்படும் என்று ஆகமங்கள் கூறும். அப்போ இந்த மாதிரி அவர் அந்த ஞான கூத்த பெருமான் வடிவம் கொண்டு வந்து தன்னுடைய அருளிலே அந்த ஆன்மாக்களை நிறுத்தி அவர்களுடைய கேவல அவஸ்தை சகல அவத்தை இதெல்லாம் நிகழா வண்ணம் அதை தடுத்து நிறுத்தி அவர்களுடைய ஆன்மாக்களுடைய மலத்தை முழுவதையும் அவர் போக்குவார் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா? அதுக்கு பேர் சுத்த அவத்தை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போ அந்த சுத்த அவத்தை யாருக்கு தான் நடக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா, அதாவது புகழ்மிக்க சரியை கிரியா யோகங்களை முறையே கடைபிடித்தவர்களுக்கு எண்ணுதற்கரிய அந்த சுத்தம் அப்படிங்கிறது வந்து உணர்த்தப்படும் அப்படின்னு சொல்லி ஆகமங்கள் கூறுகிறது. இப்போ வந்து புகழ்மிக்க சரியா கிரியா யோகங்களை முறையே கடைபிடித்தவர்களுக்குங்கிற ஒரு வார்த்தையை போடுறாங்க. அப்போ சரியை கிரியை யோகம் இது எல்லாவற்றையுமே முறையாக பண்ணணும் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, நம்ம வந்து நம்முடைய சுய நலத்துக்காக நம்ம வந்து பண்ணக்கூடாது. ஓகேங்களா? சரியை கிரியா யோகங்களை நம்முடைய சுய விஷயங்களுக்காக நம்ம வந்து பண்ணாமல் நம்ம வந்து இறைவன் பால் உள்ள அன்பினால் இதை வந்து நம்ம பண்ணணும். அது வந்து நம்ம அதுதான் வந்து முறையாக பண்ணக்கூடிய ஒரு கடைபிடித்தலுக்குள்ள ஒரு விஷயமா அங்கே இருக்குது. இப்போ வந்து உண்மை சரியை அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா? உண்மை சரியை, உண்மை கிரியை, உண்மை யோகம் அப்படின்லாம் இருக்குது. அந்த மாதிரி உண்மை சரியை கிரியைன்னா ஒரு பர்பஸுக்காண்டி நம்ம இறைவன்கிட்ட போய் நம்ம சரியை தொண்டு பண்ணுறது அல்லது கிரியை பண்ணுறது, பூஜை பண்ணுறது, வழிபாடு பண்ணுறது, இந்த மாதிரி பர்பஸு கூட பண்ணக்கூடாது. இறைவன் பால் உள்ள அன்பால் இறைவன் அடி நமக்கு வந்து வேணுங்கிற ஒரு அன்போடு நம்ம வந்து செய்யும் போது தான் அது உண்மை சரியை உண்மை கிரியைங்கிற பேர் உண்மை யோகங்கிறது வருது. இப்போ மெடிடேஷன் பண்ணால் கூட நம்ம வந்து நமக்கு இது வேணும் அது வேணும் அப்படின்னு கேட்டு மெடிடேஷன் பண்ணக்கூடாது. எதுவுமே கேட்காம நம்ம பண்ணுறது தான் உண்மை யோகம். அப்போ அந்த உண்மை முறையில் அந்த முறையே நம்ம செய்யும் போது தான் அந்த ஆன்மாக்களுக்கு தான் இந்த சுத்த அவத்தை அல்லது சுத்தம் அப்படிங்கிறது அங்கே உணர்த்தப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ சத்திய நிபாதம் என்பதை 4 வகைப்படுத்தி கூறுவது மரபு. அவை முறையே அதுக்கு வந்து நாலு விஷயத்தை ஒரு ஓமை மாதிரி சொல்கிறாங்க. அது மரபு அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது வாழைத்தண்டில் தீ பற்றுவது போன்றும். இப்போ வாழைத்தண்டில் தீ பற்றுமா? ரொம்ப பற்றாது இல்லையா? அது பச்சையாக இருக்கணும் இல்லையா? பற்றாது. அப்போ அதுக்கு வந்து எதுக்கு ஓமையாக சொல்கிறாங்க அப்படின்னா அந்த சக்தி நிபாதம் மந்ததரம் அதுக்கு சொல்கிறாங்க. மிக மெதுவாக நடக்கும்ல. இப்போ நம்ம வாழைத்தண்டில் தீ வச்சோன்னா அது லேசாக தான் எரியும், ரொம்ப எரியாது இல்லையா தீ. அது மாதிரி. அது அடுத்தது என்ன சொல்கிறாங்க? பச்சை விறகு. பச்சை விறகுல நம்ம வந்து நம்ம தீ வைக்கும் போதும் அது வந்து எரியுமா அப்படின்னா அதுவும் ரொம்ப எரியாது. அப்போ மந்த சக்தி நிபாதத்துக்கு ஓமையாக சொல்கிறாங்க. அடுத்தது உலர்ந்த விறகு. இப்போ தீவிரமாக சக்தி நிபாதம் வந்து ஆன்மாக்கள்கிட்ட இருக்குது அப்படின்னா அதுக்கு வந்து உலர்ந்த விறகுல தீப்பற்றினா எப்படி இருக்கும் அது மாதிரின்னு ஓமை சொல்கிறாங்க. அடுத்தது மிக தீவிரமாக அல்லது தீவிர தரம் அப்படி வந்து சக்தி நிபாதம் நடக்கிறதுக்கு ஓமையாக என்ன சொல்கிறாங்க? அடுப்பு கறியில் பற்றின அந்த தீ பற்றினதுக்கு ஓமையாக அங்கே வந்து சொல்கிறாங்க மாஸ்டர்ஸ். அப்போ நான்காம் சக்தி நிபாதம் எய்தியவர்களுக்கு உணர்வும் உரையும் கடந்து நின்ற அந்த இறைவன், அதாவது நான்காம் சக்தி நிபாதம் அப்படின்னா அதாவது தீவிர தரம் சக்தி நிபாதம் அடைந்த ஆன்மாக்களுக்கு. ஓகேங்களா? இப்போ நான்காம் சக்தி நிபாதம் எய்தியவருக்கு உணர்வும் உரையும் கடந்து நின்ற இறைவன் அருள் திருமேனி கொண்டு முன்னே தோன்றி மாறாத பேரின்பத்தை வழங்கி அருள் பாலிப்பான். இப்போ இதை தான் முதலே சொன்னாங்க இல்லையா, அந்த ஞானக்கூத்த பெருமான் வடிவம் கொண்டு வந்து தன்னுடைய அருளிலே அந்த ஆன்மாக்களை நிறுத்தி அவங்களுடைய கேவல அவத்தை சகல அவத்தை எல்லாத்தையும் நீக்கிட்டு அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா அந்த அவர்களுடைய மலத்தை மொத்தமே அவர் போக்கிடுவார். அது வந்து நம்ம வந்து சுத்த அவத்தை அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா அதை தான் இங்கே சொல்கிறாங்க. அப்போ யாருக்கு தான் இது கிடைக்கிது அப்படின்னா உண்மை சரிய கிரியை யோகங்களை பண்ணவங்களுக்கு மட்டும்தான் இது வந்து கிடைக்குதுன்னு சொல்லிட்டாங்க. இன்னொன்று என்ன சொல்கிறாங்க அப்படின்னா நான்காம் சத்தி நிபாதம் எய்தியவர்களுக்கு தான் இந்த மாதிரி உணர்வும் உரையும் கடந்த அந்த இறைவன் அருள் திருமேனி கொண்டு முன்னே தோன்றி அந்த மாறாத பேரின்பத்தை வழங்கி அருள் பாலிப்பான் அப்படின்னு சொல்கிறாங்க மாஸ்டர்ஸ். அப்போ இதில் வந்து சத்திநிபாதம்னா என்ன, சத்திநிபாதம் நிகழ்வதற்கு எது ரெண்டு விஷயங்கள் நமக்கு தேவைப்படுது? ஒன்று மலபரிபாகம், இன்னொன்று இருவினை ஒப்பு அப்படிங்கிறது தேவை. சத்திநிபாதம்னா என்ன, சத்திநிபாதத்தில் எத்தனை வகைகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சத்திநிபாதத்தினுடைய நான்காம் ஸ்டேஜில் இருப்பாங்க இல்லையா, அதாவது தீவிர தர சத்தி நிபாதம், அப்படி உள்ளவங்களுக்கு இறைவன் வந்து அருள் திருமேனி கொண்டு வந்து அவங்க முன் தோன்றி அந்த மாறாத பேரின்பத்தை வழங்கி அருள் பாலிப்பான் அப்படின்னு சொல்கிறாங்க மாஸ்டர்ஸ். அப்போ இந்த நான்காவது சக்தி நிபாதம் வந்து எப்படி பெற முடியும் அப்படின்னா உண்மை சரிய கிரியை யோகங்களை வந்து நம்ம செய்யணும், அல்லது சரிய கிரியை யோகங்களை முறையே கடைபிடிக்கவங்களுக்கு தான் இந்த எண்ணுதற்கரிய அந்த சுத்தம் அப்படிங்கிறது உணர்த்தப்படும் அப்படின்னு, சுத்த அவத்தையும் சாரி மாஸ்டர் சுத்த அவத்தை அப்படிங்கிறதும் அவங்களுக்கு உணர்த்தப்படும் அப்படிங்கிறதையும் இங்கே வந்து நமக்கு எடுத்து சொல்லியிருக்காங்க. ஸோ எந்த அளவுக்கு நமக்குள்ள இந்த ஆணவ மலம் தேய்தோ, இப்போ மெல்ல மெல்ல தேஞ்சு, இப்போ ஆணவ மலம் நம்ம பல வினைகளை நம்ம அந்த உயிர்கள் வந்து அனுபவித்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆணவ மலம் தேயுது அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக இறைவனுடைய சக்தி நிபாதம் நம்மக்கிட்ட இருக்கும், வரும். அப்போ அந்த கொஞ்சம் கொஞ்சமாக நம்மக்கிட்ட வர்றதுக்கு பேர் மிக மெல்ல நிகழுதுக்கு பேர் தான் மந்ததரம். சக்தி நிபாதத்தினுடைய வகை மந்ததர சக்தி நிபாதம். மெல்ல வருது அப்படின்னா, அதாவது மிக மெல்ல வர்றது, அப்புறம் மெல்ல வருது அப்படின்னா சக்தி நிபாதம், அதாவது தீவிர சக்தி நிபாதம் அப்படின்னு, சாரி மந்த சக்தி நிபாதம் அப்படின்னு பேர். அப்புறம் வந்து விரைய வருது, ஸ்பீடாக வருது அப்படின்னா தீவிர சக்தி நிபாதம்னு வருது அப்படின்னு அர்த்தம். மிக விரைவாக வருது அப்படின்னா தீவிர சக்தி நிபாதம் நமக்குள்ளே ஏற்பட்டிருக்கு அப்படின்னு அர்த்தம். அப்போ தீவிர சக்தி நிபாதம் எப்போ வந்து ஆன்மாக்களுக்கு கிடைக்கோ அப்போ இறைவன் குருவடிவாக வந்து உருவம் கொண்டு வந்து அவர் என்ன செய்வார், நம்மள்கிட்ட நமக்கு அந்த பேரின்பத்தை வழங்கி அருள் பாலிப்பார் அப்படின்னு இதை வந்து சொல்லி முடிக்கிறாங்க. அப்போ அந்த சுத்த அவத்தை நமக்கு வரணும். எப்போ இறைவன் நம்மள்கிட்ட வந்து இந்த மாதிரி மனித அந்த அருள் திருமேனி கொண்டு அவர் வந்து அருள் திருமேனி கொண்டு நமக்கு முன் அவர் வந்து தோன்றி அந்த வடிவம் கொண்டு வரார் இல்லையா? அப்படி வருவார். வந்து நம்மளுடைய ஆணவமலம் முழுவதையும் அவர் வந்து நீக்குவார் அப்படின்னு பார்த்தோன்னா, எப்போ நம்ம அந்த சரியை கிரியை யோகங்களை முறையே கடைப்பிடிக்கணும். அப்படி கடைபிடிக்கும் போது தான் நமக்கு அந்த இறைவன் அந்த சுத்த அவத்தையே நமக்கு வந்து கொடுத்து நமக்கு வந்து பேரின்பத்தை வழங்கி அருள் பாலிப்பார் அப்படின்னு சொல்லி இதை முடிக்கிறாங்க மாஸ்டர்ஸ். இதுதான் வந்து சக்தி நிபாதத்தினுடைய வகைகள் பற்றி இந்த பாட்டில் நமக்கு கொடுத்துருக்காங்க. Yes masters, thank you masters.